ஹாய் மக்களே, பீமா சங்கர் ஜோதிர்லிங்கம் ஆலயத்துக்கு வந்திருக்கோங்க, மகாராஷ்டிரா. செமையாக இருக்குங்க கிளைமேக்ட். எப்படி இருக்குது பாருங்க, ஃபுல்லாக மேகம் தள்ளுது, ஒன்றுமே தெரிலங்க. செமையாக இருக்குதுங்க கிளைமேட். நாங்கள் வந்த பஸ்ஸு எப்படி பாருங்க, வண்டி போகிறதுன்னு தெரில. அங்கே போகுது பாருங்க வண்டி. சரியான கிளைமேட் ஆகுதுங்க. 12 ஜோதிர்லிங்கத்தில் இது 6வது ஜோதிர்லிங்கம் இந்த இடம். பீமா சங்கர் ஜோதிட ஆலயம், ஜோதி ஆலயம். இங்கே பாரு, பீமா சங்கர் கோவிலுக்கு போகிறோம் வேனில்.
சங்கர்.
பீமா சங்கர்.
What is this? பசங்க மிஸ் ஆயிடுச்சுமா சாய்.
இப்படி இருக்குன்னு தெரியாது.
போடுங்க சாய்.
செமையாக இருக்குது லொக்கேஷன்.
இப்பதான் கிடைக்குமா? மேல ரொம்ப வெயிலா இருக்குமோ?
பீமா சங்கர் கோவில் பயங்கரமாக இருக்குதுங்க, செமையாக இருக்குது. நம்ம ஏற்காடு ஊட்டியில் இருக்கிற மாதிரி இருக்குது.
இந்த ஒரு இடத்த கூட கட்
நல்லா இருக்குது, செமையாக இருக்குது.
சொல்லவே இல்லை சாய் இப்படி இருக்கும்னு.
அவரே எதிர்பார்த்துருக்க மாட்டேன் நினைக்கிறேன்.
இப்படி வந்துட்டு இருக்கலாம் நம்ம.
சூப்பராக இருக்குங்க. ஊட்டி மலை ஊட்டி
இந்த மாதிரி நம்ம தனியா வந்து போக முடியும்.
ஆஹா, இப்படி இருந்தா
இவர் கூட்டின்னு வந்தா போக முடியும்.
எல்லாம் பார்த்தவங்க தான் பரவாயில்ல, புதுசா வந்திருக்காங்களே அவங்க என்ன பண்றது? மெயினாக கேட்குறது ஷீரடிக்கு போனால் அங்கே போனீங்களான்னு கேட்பாங்க. அதுக்காக நம்மளை வந்து கேள்வி கேட்காங்க.
செம செம.
பீமா சங்கர் பூனேலேருந்து 120 கிலோமீட்டர் பிளேஸ் வந்து அமைஞ்சிருக்கு பீமா சங்கர்.
இருக்கும். செமையாக இருக்குது பாருங்க கிளைமேட்டு.
இப்போதான் சார் லெமன் சோடா குடிச்சது.
குடிச்சிங்களா?
அவங்க குடிச்சாங்க, நான் இல்லை.
செமையாக இருக்குங்க. எப்படி பாருங்க.
சாய் சாய்.
இந்த வீடியோவை பார்க்கும்போதே உங்களுக்கு இது என்ன பிளேஸ்ன்னு தெரிஞ்சுக்கணுன்னு ஆசையாக இருக்கா? இந்த பிளேஸு எங்கே இல்லைங்க, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பீமா சங்கர், 12 ஜோதிர்லிங்கத்தில் ஒன்றான பீமா சங்கர். இது வந்து 6th ஆறாவது ஜோதிர்லிங்கம். இது ஒரு அற்புதமான ஒரு சிவாலயம். இது இங்கே இருக்கக்கூடிய கிளைமேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டான கிளைமேட் இது. இந்த கிளைமேட்டை நீங்கள் வந்து நிச்சயமாக இந்த இடத்துல என்ஜாய் பண்ணலாம். அதுவும் இங்கேருந்து 300 படிக்கட்டு ஸ்டெப்ஸில் போய் தரிசனம் பண்ணணும்.
என்ட்ரன்ஸ், பீமாசங்கரோட என்ட்ரன்ஸ்.
ரொம்ப முக்கியமான ஒரு சிவாலயங்களில் ஜோதிர்லிங்கத்தில் இதுவும் ஒரு முக்கியமான ஒரு கோவில்.
அதான் க்யூவில் நிற்கிறோம். இதான் கோபுரம். வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். அப்பா செம கூட்டம். பார்த்தாச்சு, சிவனை பார்த்துட்டு வெளியே கிளம்பிட்டோம். இப்போது பஸ்ஸில் போய் ஏற வேண்டியதுதான். ஓகே
இங்கே நிக்கிறோம், போயிட்டு வரீங்களா?
பாய். முடியல, மூச்சு வாங்குது.
பேக் கொடு, பேக் கொடு.